அப்படிதான்டா பேசுவோம் தகர டப்பா வாயா.
என்னடா சொன்ன?
அஜுஜோ,
ஒழுங்கா ஓடிடு, இல்லைன்னா நட்டு போல்டெல்லாம் கைட்டு அடை சிரமத்துக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போறோம்.
டேய் டேய் செடியை தூக்கிட்டு எங்கடா போற?
செடி செத்து போச்சு, ஐயரை அடக்க மட்டும் வந்துடுறேன். ஐயோ, இந்த பேனத்தோட தாங்கமுல ஓவரா கடிக்குது. இன்னைக்கு உதைக்கிற உதையில பேனு எப்படி ஓடுது பாரு. ஐயோ, சாரி காமா,
டேய் வாயால பாடக்கூடாதா, கையால வாசிக்கணும்.
எங்களுக்கு தெரியுது, நீ மூடு.
டேய் இனிமே உன் பேரு டாமி இல்லை, தவக்கலை.
ஏதோ தவக்கலையா? யாரை கேட்டா என் பேரை மாத்தின? டேடே வேணாம்டா, அடிக்காதடா, வலிக்கும்டா. எம்மாடி.
சரி சரி கையை விட்றா.
ஆஹா மாட்டான், நீ திரும்ப திரும்ப அடிப்ப.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஆடா அறிவு ஓட்டம்னா மைக்கு வைக்கிற இடமாடா அது. ஏண்டியா வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, கூப்பிடாம டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்க.
எங்கடா?
மேல பாரு.
அட ஆமா,
ஏங்க வாங்க, அட சும்மா வாங்க.
ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு.
டேய் கை குடுறா, கையில் இருக்கிற முடி வெட்டணும்.
ஒன்னும் தேவையில்ல, உடம்புல இருக்கிற முடிய வைங்க வெட்டி தெரியல, இல்ல கையில வெட்டி கீச்ச போடி. அடடாடா, நமக்காக இவ்வளவு கூட்டமா? இருட்டு இருட்டு, பரவாயில்ல பரவாயில்ல, கப்பு ஜெயிச்சிட்டு வந்து கையை கொடுக்குறேன். பாய்.
டேய் இந்த புக்கு கூட படிச்சு தரேன்.
ஒன்னும் தேவையில்ல, கையறா. படிக்கிற படிக்கிறேன்னு சொல்லி என் கூட விளையாட மாட்டேன். புக்குல கை வச்சா கொன்று பாத்துக்க, மறுபடியும் வந்து என் கூட விளையாண்டுரும்.
ஓடி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட பாட்டி.
அடச்சா, சும்மா இருந்தவனா சொரிஞ்சு விட்டாடா. இந்தா வாங்கிக்க. ம் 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 ம்
டேய் உள்ள வராதடா இவனே.
வருவேன். ஏமா கை போச்சு கை போச்சு, பேதுல போய் ஓடி விட்டாடா. ஏறி எப்படியாவது தப்பிச்சிட வேண்டியதான். ஐயோ ஐயோ ஐயோ, எம்மாடி. ஏண்டா எலி பிடிச்சிட்டுக்கல, சத்தம் பண்ண இருக்க மாட்டேன். ஏண்டா வெட்டி பயிலுக்கு எதுக்குடா மச்சாச்சு? தூரடா. யோ எனக்கு பண்ணி விடியா, இல்லைன்னா எலி பிடிக்க முடியும் பாத்துக்க. ஆஹா மணி எட்டாச்சு, இனிமே இங்க இருந்தா கை கால் அமைக்கணும்னு சொல்லி உயிரை வாங்குவான். கதை திறந்துட்டு ஓடிட வேண்டியதான். ம் ஐயா திறந்துச்சு.
டேய் டேய் எங்கடா போறா? வந்து கை கால் அமைக்கிறா.
அட போயா, எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் இங்க வர்றா.
என்னடா
இப்படி அக்களை காட்டிட்டு கிடக்கிறியே, வெக்கமா இல்ல? கையை மேலடா.
என் ஹேண்ட் மீ விரிச்சிங் உனக்கு வாட்டு கோடா.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மகாஜி பண்ணிடுவேன்.
பாரு, வேலை சொன்னா மட்டும் எந்த பொந்துக்குள்ள பூரவனே தெரியாது, ஆளை கண்ணுலயே பார்க்க முடியாது. திங்கிறதுக்கு மட்டும் பாரு, முதல்ல வந்து நிப்பான்.
டேய் யாரா நீ?
நீ யாரு?
நீ சொல்கிற முதல்ல.
நீ சொல்றீ முதல்ல.
நான் சொல்ல மாட்டேன்டா.
அப்ப நானும் சொல்ல மாட்டேன் போ.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
இதை எடுப்போமா அதை எடுப்போமா? வேணாம், இதையே எடுத்துக்கோ. எப்பா ஊர் பெரிய மனுஷங்களா நல்லா பாத்துங்க. இந்த ஒரு பொம்மை தான் எடுத்துட்டு போறான். அப்புறம் ரெண்டை காண மூணு காண நீ என்கிட்ட வந்து நின்னீங்க கொலகாரன் ஆயிரம் பாத்துக்க. அண்ணே கடைக்காரனே, போறதே கேட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் போறதா வரல, என்னன்னு பாருங்கண்ணே.
ஓசியில் திங்கிறவன் தான்டா நீ. உட்கார்றா கொஞ்ச நேரம்.
அடச்சா இப்படி அசிங்கப்படுத்துறானே. நாலுல இருந்து காசு எடுத்துட்டு வந்துடணும்ப்பா. சை டேய் என் பெட்ல இருந்து எந்திரா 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 எந்திரா.
முடியாது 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 முடியாது. டேய் தலைகாணி தூக்கிட்டு எங்கடா போற? வாடா ரூமுக்கு.
ஏதோ ஓரமுக்கா நான் வரலப்பா.
ஏன்டா?
நீ பாம்பு போட்டு ஆளை கொண்டுருவா, என்னால முடியாது, நான் போறேன்.
டேய் கை குடுறா. ஆ குட் பை. டேய் நீ கை குடுறா.
என்கிட்ட இருக்கிறதே ரெண்டே ரெண்டு, அதை உன்கிட்ட கொடுத்து நான் என்ன பண்ணேன்?
என்ன காமெடி பண்றதா நினைப்பா? கையை குடுறா, இல்லைடா கடிச்சு வச்சுருவான்.
அச்சோ அப்போ கொடுத்துட்றேன்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய் எதுக்குடா மொத்தம் கொடுத்த?
நீ என் செல்லா குட்டிடா. அதான்
அஜ்ஜோ நெஞ்சு நக்கிட்டானே நெஞ்சு நக்கிட்டானே என்ன பண்ணுறது?
சர்ரா சர்ரா மச்சி மச்சி போதும் உருடி.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்?
கோப்பத்தா என்ன வெயில் அடிக்குது? சத்த நேரம் வெளியே தலை கட்டினதுக்கே கிறுகிறுன்னு வந்துருச்சு. சோபா இப்போதான்டா நிம்மதியா இருக்கு. பிளையிங் கிஸ் கேக்குது, பிளையிங் கிஸ். கட்டின பொண்டாடி குத்துக்கள மாதிரி இருக்கு, எனக்கு கொடுக்காம ஏத்து வீட்டுக்காரருக்கு கொடுக்குற, ஏத்து வீட்டுக்காரருக்கு ம் குடுப்பேடா.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
கிளம்பி வாயில கையை வச்சுட்டு அஞ்சிருக்கிறா, கையை எடுத்துட்டு ஃப்ரீயா வச்சிருக்கிறது. போடிய ஊழமக்கி. ஆ அப்படிதான் ஓனர, நல்லா வேகமா தூக்கு தூக்கு. இன்னைக்கு வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம் போட்டு ட்ரெண்ட் ஆக்கி விட்டுறோம். தூக்கு தூக்கு.
ஆட்டிச்சுக்கோ.
டேய் என் மச்சான் மேல கையை வச்ச
வச்சா என்னடா பண்ணுவ? டேய் படிக்கிறேன் பாரா. ஆட்டிச்சுக்கோ.
மச்சியா போட்டுருவாங்கண்ணே.
போடுற போடுற.
மவனை செத்தட நீ. ஆஹா மாமியார் ஓடி பெல் அடிச்சா சோறு சூப்பரப்பா. கொண்டா கொண்டா அடியே. அதே வண்டியும் கேட்டான். சை தூக்கிட்டு போத. அந்த வெள்ளையார கூட அதான் சூப்பரா இருக்கு. என்ன கடிக்கலாம்ல?
டேய் சும்மாரா.
ஐயோ பா என்ன இடியா கொஞ்சோடு கடிக்கிறேன்.
டேய் சும்மாறா, சாக்கடிச்சு செத்துருவ.
ஏதோ சாக்கடிச்சு செத்துருவனா? ஐயோ
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
டேய் இதில் வந்து ஏறா.
ஏறுனா சோறு தெரியா?
தரேன் தரேன்.
அப்ப சரி. ஆ ஏறிட்ட சோறு கொடு சோறு கொடு.
இந்தா. டேய் உன்னை எங்கே கூட்டிகிட்டு போறான்னு தெரியுமா?
நீ எங்க வேணா கூட்டிட்டு போடி, ஆனா எனக்கு சோறு கொடுத்துரு, இல்லைன்னா கடிச்சு வச்சிரும் மத்துக்க.
சோறுன்னா சட்டி திம்போம்,
சொன்ன பேச்ச கேட்காம
எப்படி அடிக்கிறது? சரி இப்படி வச்சு ஈத்து அடிப்போம். அடிச்சுக்கோ. ஐ அடிச்சிட்டேன். இதை எப்படி அடிக்கிறது? இதையும் அப்படியே அடிச்சு பார்ப்போம். அடிச்சுக்கோ. ஐ இதையும் அடிச்சிட்டேனே. சூப்பர் போ.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
ஐயா இவன் வேற தூங்குற நேரத்துல கிளம்பி அடவுடன்னு உருட்டிட்டே கிடப்பான். டேய் நிப்பாட்டா வண்டியா. ஆஹா சூப்பர்வைசர் ஆளை காணோம். இதான் சரியான சந்தர்ப்பம், எஸ்கேப் ஆயிடும் தான்.
டேய் அங்கே ஒருத்தன் தப்பிச்சு ஓடுறான், புடிங்கடா புடிங்கடா.
ஐயோ பார்த்துட்டா, ஓடுற ஓடுற ஓடுற.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
அதுவா உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னு யோசிச்சுட்டு இருக்கேன் பாஸ்.
இங்கே பாரா, என் கல்யாணத்துக்கு என்னை விட நீ தான் ஆர்வமாக இருக்க போல.
ஆமா இந்த மூஞ்ச எம்மா நாளைக்கு தான் பாக்குறது. அதான் கல்யாணம் ஆனா ஓனரம்மா பார்க்கலாம்ல, அதுக்குதான். ஐயா என்ன ஓனர் பையன் இப்படி காஞ்சி போய் கிடக்குறான், கண்ணில் பாக்குறவனுங்களாம் முந்த கொடுக்குறானே. இதுக்கு மேல இவன் இருந்தோம் நம்ம வாயை கடிச்சாலும் கடிச்சிருவான். எப்படியாவது இவன் இருந்து எஸ்கேப் ஆயிடணும்பா.
டேய் சாப்பிட்றா, இந்தாடா.
அட இரியா, ஏர் லாக் ஆயிடுச்சு, இரு ரிலீஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். அப்பாடா ரிலீஸ் ஆயிடுச்சு, கொண்டா சாப்பிடும். என்ன இப்படி தூக்கம் வருது? ஐயா டேய் நீங்க போய் சீக்கிரம் மேய்ச்சிட்டாடா அண்ணன் தூக்கம். வாங்க நம்மளே பார்த்து ஆறு நினைக்கிறேன்டா, பிரிச்சு மேய்ஞ்சிடுறா வண்டியை.
ஆ இப்போ ஓடுறா.
ஓகே தல.
டேய் நில்றா. அச்சோ
போச்சே பட போச்சே.
டேய் உர்றா.
முடியாது முடியாது முடியாது.
அடிச்சு போ அந்த பக்கம்.
ஐயோ போச்சே.
பாஸ் வாய வாய சீக்கிரம் வாய. அம்மாடி அடி குந்தாடி வழிய விட்டு உட்காரி. பாஸ் இங்க தான் பார்த்தேன் ஆள.
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல.
அடச்சா கண்ணு வெடி புதைச்சி வச்சதை நானே மறந்து தொலைச்சு விட்டேன். இப்போ எங்க காலை வச்சா எங்க வெடிக்கும் தெரியலையே. போச்சா இன்னைக்கு நமக்கு ஜங்கு தான்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
டேய் மச்சி உள்ள போகிறா, ஓனர் பார்த்தானா பிரியாணி கிண்டிடுவான்.
ஏ மச்சி இது பொரட்டேஜ் பசண்டா, ஓனர் பையன் ஒன்றும் பண்ண முடியாது. என்னடா இது எம்மா கஷ்டப்பட்டு உள்ள வந்தா உள்ள ஒண்ணுமே இல்ல, வெறும் துணிமணி வச்சுக்கிறான்டா முட்டா பையன். மக்களே இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடிச்சு இது வேற வாயில மாட்டிக்கிட்டு அப்படியே வீடியோ ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
खत्म, bye bye, tata, good bye, गया.